அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? மருந்து என்ற அதிகாரத்திலிருந்து 947வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நீ சாப்பிடுகிற உணவு செரித்த பிறகு, அதாவது எவ்வளவு சாப்பிட்டால் உனக்கு செரிக்குமோ, ஜீரணமாகுமோ, அவனுக்கு தெரியும். அவனுக்கு எவ்வளவு உணவு சாப்பிட்டால் நன்கு செரிக்கும் என்பது அளவு தெரியும். தீ அளவுன்றார் வள்ளுவர். தீ அளவு என்றால் இந்த உணவு வயிற்றுக்குள்ளே செரிக்கிறது, அதாவது வயிற்றுக்குள்ளே உள்ள வெப்பத்தின் காரணமாக செரிக்கிறது. தீ அளவு. அந்த உணவு உள்ளே வெப்பத்தினாலே ஜீரணம் அடைகிறது, அதாவது செரிக்கப்படுகிறது. அந்த அளவு நாம் எவ்வளவு உணவு உண்டால் நம் உடல் செரிக்குமோ அந்த அளவு உணவை அறிந்து ஒருவன் உண்ண வேண்டும். அப்படி உண்டு வந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இது தெரியாதவன் நாம் எவ்வளவு உணவு உண்டால் நம் உடல் செரிக்கும் என்பதை தெரியாமல் நிறைய சாப்பிட்டான்னு வச்சுக்க, அவன் என்ன பண்ணுவான்? அளவில்லாத நோய் அவனை தாக்கும். என்ன சொல்றார் பாருங்க வள்ளுவர், ஒருவன் தான் எவ்வளவு உண்டால் நம் உடல் செரித்து கொள்ளுமோ அந்த அளவு உணவு அறிந்து உண்ண வேண்டும். அப்படி அறியாதவன் அதிக உணவை எடுத்துக்கொண்டால் அதிகமான நோய்க்கு ஆளாவான். இதுதான் இந்த குறளினுடைய பொருள். தீ அளவின்றி தெரியான். தீ அளவு என்றால் செரிக்கின்ற அளவு. அது தெரியாமல் பெரிதுண்ணேன், அதிகமாக உண்டால் நோய் அளவின்றி படும். அளவின்றி அளவில்லாத நிறைய நோய்கள் உண்டாகும். செரிக்கின்ற அளவு தெரியாமல் அதிகமாக உணவை உண்ணுகின்றவனுக்கு அளவில்லாத நோய் அதிகமாக உண்டாகும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? தீயளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோயளவின்றி படும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? He will be afflicted with numberless diseases who eats immoderately in ignorance of rules of health. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.